வணக்கம். இந்த நடப்பு கர வருடத்தில் குரு பகவான் வந்து ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியிலிருந்து அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேச ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த மே மாதத்தில். இந்த குரு பகவானுடைய peyarchi வந்து jothidam கூறும் நல்லுலகத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு எல்லாரும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதிமுக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? சனீஸ்வரன்னாக்கு நீதிமான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏழரை சனி ஆரம்பிக்குது, அஷ்டம சனி ஆரம்பிக்குது, அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்குதுன்னு எல்லாரும் ஆளாளுக்கு ஏதாவது ஒன்று சொல்கிறதுல ரொம்ப பயந்து போயே ஒழுங்காக எல்லாரும் வந்து போய் அந்த ஒரு ஜோசியரை சந்திக்கிறதுங்கிறதோ அல்லது வந்து ஒரு பேப்பரில் ராசி பலன் பார்க்குறது அல்லது டிவியில் பார்க்குறது அல்லது இன்டர்நெட்டில் பார்க்குறது, இது மாதிரி ஏதோ ஒன்று ஒரு சின்ன ஒரு சைக்கலாஜிக்கலாக ஒரு இன்டியூஷன் கிடைக்கும். அதுக்காக வந்து அந்த சனி பெயர்ச்சியை வந்து ரொம்ப கருதி பார்ப்பாங்க. அதே மாதிரியான ஒரு முக்கியத்துவம் வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கும் உண்டு. காரணம் வந்து குரு பகவானுடைய peyarchi வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு peyarchi. அதாவது உள்ளதுலேயே இரண்டாவது பட்சமாக அதிக காலத்துக்கு அப்புறம் நடக்கிற பெயர்ச்சின்னு சொல்லலாம். எப்படின்னா, சனீஸ்வரன் வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு peyarchi கிடைக்கும். ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு அவர் மாறுறதுக்கு 2.5 ஆண்டுகள் ஆகும். ஆனால் குரு பகவான் வந்து ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு மாறுறதுக்கு வந்து ஒரு வருட காலம் ஆகும். இப்போ இந்த குரு பெயர்ச்சியினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு வந்து திருமணத்துக்கான அமைப்பு, புத்திர பாக்கியத்திற்கான அமைப்பு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுங்கிறது, திருமணம் லேட் ஆகிட்டு இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, திருமணம் பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லபடியாக அந்த திருமணம் கைகூடி வர்றதுங்கிறது, அதே மாதிரி சொத்து வாங்குறது, வீடு வாசல் கட்டுறது, வண்டி வாகன பிராப்தி ரஸ்தும்பாங்க, அது மாதிரி வாகன வசதிகள் சேர்றது, அதுக்கான பொருளாதாரம் சேர்றது, லோன் எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு லோன் கிடைக்கிறது, லோன் நிறையா இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு அடைக்கிறதுக்கான ஒரு காலம், அதே மாதிரி தொழில் ரீதியாக டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு நேரம், வெளியிலேருந்து சோர்ஸை ரெடி பண்ணி தொழிலில் வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணுன்ற மாதிரியான ஒரு டைம் எல்லாமே வந்து இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியை ஒட்டியே நடக்கும். அப்போ இந்த குரு பகவான் வந்து சிம்ம ராசியிலேருந்து இப்போ சிம்ம ராசிக்கு பார்த்தோம். இப்போ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் 12 ராசிகளுக்குமான பலன்களில் இந்த கன்னி ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்கள் செய்வார் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அப்போ கன்னி ராசிக்கு வந்து இவ்வளோ நாள் குரு இருந்தது 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில் நின்னார். அடுத்து இப்போ 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆக போகிறார். அதே இது வந்து 4ஆம் இடத்த அதிபதியுமான குரு பகவான் அவர் 7ல் ஆட்சி பெற்ற நிலையில் நின்னார். பாதகஸ்தானாதிபதியாகி அவர் பாதகஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்ற நிலையில் நின்னதுனால ஓரளவுக்கு பாதகம்தான் இருந்திருக்கும். 7ல் குரு இருந்தது, 7ல் குரு இருந்தது சிறப்பாக இருக்கும் சிறப்பாக இருக்கும்னு எல்லாம் தான் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. பட் இருந்தாலும் சிறப்பாக இருந்ததுங்கிறத விட பரவாயில்லாமல் இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா 7ல் 7க்கு உண்டான குரு பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் நின்னதுனால குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வந்து போயிட்டு இருந்திருக்குன்ற மாதிரியான ஒரு டைம். பாதகஸ்தானத்தில் பாதகாதிபதி ஆட்சி வரக்கூடாது. அதில் ஒரு முக்கியமான கருத்து என்னென்னா, இந்த ஒரு ஜாதகத்தில் பிறப்பால் வரக்கூடிய ஒரு ஜாதகத்தில் மிதுன லக்னமோ அல்லது கன்னியா லக்னமோ வந்து அதுக்கு ஏழாம் பாவத்தில் Guru பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் நின்னா உபய லக்னத்துக்கு பாதகாதிபதியாகி நிற்கிறனால அந்த Guru தசை நடந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இருதார யோகம் அமையும். அப்போ இருதார யோகம் அப்படிங்கிறது வந்து ஏழாம் இடத்துல ராகு கேது இருந்தால் மட்டும் இருதார யோகம் அமைஞ்சிடாது. அது அப்படி ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க நம்ம மக்கள். ஏழில் ராகுவோ கேதுவோ இருந்துச்சுனாக்கு இதுக்கு சர்ப்பதோஷம் அல்லது தாரதோஷம், ரெண்டு சம்சாரம் கட்டுறதுக்கான பாக்கியம் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இருதார யோகம் அப்படிங்கிறது வந்து இதில் மட்டும் வராது. ராகு ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா அது ரிஷபராகா இருக்குது, கடகராகா இருக்குன்னா நல்லாயிருக்கும். ஆமேடம் மிருதுசுரா நண்டு கன்னி ஐந்திடத்தில் கருநாகம் அமையுமாயின் பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம் பொருந்துருவான்னு சொல்லக்கூடிய இடங்களில் ராகு பகவானுன்னா ஒன்றும் பாதகம் இல்லை. அதே மாதிரி வந்து ராகு வந்து 3, 6, 11 உட்காந்துருந்துச்சுன்னா லக்னத்துக்கு இன்னும் யோகத்தை செய்யும். ஆனால் ஏழாம் இடம்ங்கிறது வந்து அந்த மேஷம், Rishabam, கடகம் இந்த மாதிரிலாம் வருது பாருங்க. இந்த மாதிரியான இடங்களாக இருந்ததுனாக்கும் கன்னி மகரம் இப்படிலாம் இருந்துச்சுனாக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஏழாவது வீட்டில் செவ்வாயும் சுக்கிரனும் நின்றுச்சுன்னா அந்த ஜாதகர்களுக்கு பார்த்தீங்கன்னா இருதார யோகம் இப்போ வேலை செய்யும். சீர்மிகும் ஏழாம் வீட்டில் செவ்வாயும் வெள்ளி சேரின் கார்மிகும் உள்ளத்தோடே கணவனும் அறிய மாற்றால் சார்புடையோனாய் தீய சகதிகள் உழன்று இந்த பார்தனில் செல்வமுள்ள பரத்தையராக போமே அப்படின்னு சொல்கிற ஒரு பலன் வந்து ஏழில் நிற்கிறனால சொல்லலாம். அது மாதிரி எடுத்துக்கிட்டால் இப்போ இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்ததிபதியான Guru பகவான் ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பெற்ற நின்னதுங்கிறது வந்து பாதகஸ்தானம். அப்போ குடும்பஸ்தானத்தில் வந்து குழப்பமெல்லாம் வரணும், தாய் அதாவது கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் வந்து போகும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்புறம் வீடுன்னு இருந்தால் கருத்து வேறுபாடு வரணும்ல. ஸோ அந்த வகையில் வந்து ஏழாம் இடத்துல வந்து Guru ஆட்சி பெற்ற நிலையில் நின்னதுங்கிறதுனால இவ்வளோ நாள் நடந்த இந்த கருத்து வேறுபாடுகளை விட எட்டாம் இடத்துல போய் நிற்கிறது ஒன்றும் பெரிய அளவில் பாதிச்சிடாது. ஒரு பக்கத்தில் பார்த்தாக்கும் 8ல் Guru, இன்னொரு பக்கத்தில் பார்த்தா 7.5 சனியில் ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கத்தில் 10ல் கேது பகவான் நிற்கிறார், 4ல் ராகு நிற்கிறார். என்னத்தை உருப்பிட்டீங்கன்னா தான் எழுதி வைப்பாங்க. எதில் Guru Peyarchi பலன்களை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதில் கவனமாக இருக்கணும், இதில் கவனமாக இருக்கணும், இப்படி கவனமாக இருக்கணும், அப்படி கவனம், ஒன்றும் வேண்டியதில்லை. நீங்கள் வாட்டுக்கு எப்பயும் போல் சிவா ராமா கிருஷ்ணான்னு சொல்லி சாமியை கும்பிட்டுவிட்டு உங்கள் வேலைகள் என்னவோ அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பகவான் கீதையில் என்ன சொல்கிறார்? எல்லாம் தெரிஞ்சவனுக்கு அவன் அவன் பொறுப்பு, எதுவுமே தெரியாதவனுக்கு ஏன் பொறுப்புன்னு சொல்கிறார். அதனால தான் நிமித்த முகூர்த்தம்னே ஒன்று வந்தது. மனசில் நினச்ச உடனே முகூர்த்தம் நடத்தலாம் அப்படின்னு கூட ஒரு கணக்கு உண்டு. சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான். நாள் நட்சத்திரம் பார்த்து செய்கிறதுங்கிறதே வேற, இது இல்லாமல் இப்படியும் செய்யலாம் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது இன்னொரு டைம் பேசுவோம். இப்போ இந்த 7ல் நிற்கிற Guru பகவான் வந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது தப்பு தானே அப்படின்னாக்கும் ஒரு வகையில் தவறுன்னு எடுத்துக்கிட்டாலும் அப்படி ஒன்றும் ஃபுல்லாலாம் தவறு கிடையாது. 4க்கு உண்டான Guru பகவான் 7ஆம் இடத்துக்கு போகிறதுங்கிறது நல்லது, 8ஆம் இடத்துக்கு போகிறதுங்கிறது வந்து தவறு.
அப்போ 4க்கு உண்டானவன் 8ல் போய் நின்னார்னா தாயாரனுடைய உடல் நலத்தில் பாதகம் வரும். அதாவது ஏதோ கொஞ்சம் பாதிக்கும், வைத்திய செலவுகளை காமிக்க வேண்டி வரும். ஒரு சிலருக்கு குடியிருக்கிற இடத்துல இருந்து இடம் விட்டு இடம் மாற வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கும். வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்களே டிரான்ஸ்ஃபர் கொடுப்பாங்க. ஆர் அதர்வைஸ் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து வெளியேறி இன்னொரு இடத்துல ஜாயின் பண்ணுவீங்க. அதுவும் குறிப்பாக வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ஆஃபீஸுக்கு சேஞ்ச் ஆகிறதுங்கிறது, ஒரு பிரான்ச்சு அல்லது வந்து ஒரு சீட்லேருந்து இன்னொரு சீட்டுக்கு சேஞ்ச் ஆகிறதுங்கிறது, இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க இந்த ராசிக்காரங்களுக்கு, கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து வெளிநாடுகளில் இருக்கவங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து இந்த புத்திர பாக்கியத்துக்காக ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு பண்ணிட்டு இருக்கவங்க கொஞ்சம் காலதாமதம் பண்ணி பண்ணலாம். ஒரு இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் வந்து கொஞ்சம் லேட் பண்ணி பண்ணால் போருமானது. அது எப்படின்னு சொல்கிறேன். அதாவது இப்போ வந்து சனீஸ்வரன் வந்து ஜென்மச்சனியாக இருக்கார், ஏழரை சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அப்படியா அப்படிம்பாங்க சிலர். என்ன காரணம் தெரியுமா? ஏழரை சனியினுடைய அப்படி ஒன்றும் பெரிய கடுமையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. காரணம் என்ன? இல்லை இல்லை நான் சிரமப்பட்டேன் அப்படிம்பாங்க சிலர். சிரமப்பட்டதெல்லாம் வாஸ்தவம்னு எடுத்துட்டா கூட அதனுடைய முழுமையான பலனை வந்து முழுமையான கடுமையை வந்து நீங்கள் அனுபவிக்கலைன்னே சொல்லலாம். என்ன காரணம்? ஜென்மத்தில் இருக்க சனீஸ்வரனை வந்து ஏழாம் பார்வையாக ஆட்சி பெற்ற குரு பகவான் பார்த்துட்டு இருந்தார். குரு வார்த்தா கோடி குற்றம் போகும்னா. அப்போ குரு பகவான் வந்து மீனத்தில் ஆட்சி பெற்று நின்று கன்னியை பார்த்துட்டு இருந்ததுங்கிறதுனால கன்னிக்கு நடந்து வரக்கூடிய ஜென்மச்சனி ஏழரை சனியில் ஜென்மச்சனி மத்தியம காலத்தில் வரக்கூடிய தோஷம் வந்து அப்படி ஒன்றும் கடுமையாக இருக்காது, அது நிவர்த்தி ஆகிடும். அப்போ குரு வந்து பார்க்கறதுங்கிறதுனால இப்போ அந்த கடுமையை வந்து கொஞ்சம் கூட்டணுன்ற மாதிரியான டைம். ஏன்னா அவர் 8ஆம் இடத்துல போய் நிற்கிறார் இல்லையா? அப்போ மாறையில் இந்த சனீஸ்வரனுக்கு குரு பகவானுடைய தீட்சண்யம் அந்த பார்வை வந்து மறையுது. அப்போ வந்து இந்த மே மாதம் 8ஆம் தேதி இந்த குரு பயிற்சி இருக்குது. அது ஒவ்வொரு தேதியில் வரும், மே மாதத்தில் வரும் அப்படி வச்சுக்கலாம். என்ன காரணம்னா பஞ்சாங்கம் டு பஞ்சாங்கம் நிறைய வேரியேஷன் வரும். அதனால் மே மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து நவம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய சனி பயிற்சி வரைக்கும் இந்த சனியனுடைய தாக்கம் உங்களுக்கு கடுமையாக தெரியும். நவம்பருக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த சனீஸ்வரன் இதுக்கு வந்துடுவார், பாதத்துக்கு வந்துடுவார். பாதத்துக்கு வந்துட்டாருன்னா பிரச்சனையே முடிஞ்சு வச்சு. அதாவது பாதச்சனியை குரு பகவான் பார்த்துட்டு இருப்பார். அப்போ பாதச்சனியினுடைய வேகத்தையும் குறைச்சிருவார். பாதகாதிபதி 8ஆம் இடத்துல போய் மறையிறது நல்லது. இதை கவனிங்க ஃபஸ்ட்டு. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்ன்றான். நல்லவன் கெடக்கூடாது. நாலுக்குண்டான வீட்டில் போகிறதுனால தாயாரனுடைய உடல் நலம் மாறலாம், அந்த வேலை செய்யக்கூடிய பணியிடங்கள் மாறலாம்ங்கிறத வேணால் அக்செப்ட் பண்ணிக்கலாமே தவிர 7ஆம் இடத்ததிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்துல போய் பயிற்சியாகி நிற்கிறதுங்கிறது வந்து வலுவான அமைப்புங்கிறதுனால இந்த குரு வந்து யோகத்தை செய்வார்ன்ற மாதிரியான அமைப்பு உண்டு. ஈவன் 8ல் மறைஞ்சிருந்தா கூட சரி, அவர் யோகத்தை செய்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ பாதகாதிபதி 8ல் போகிறதுங்கிறதுனால கூட்டாளிகளுக்கு இடையில இருந்து வந்தக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறையிறதுக்கான அமைப்பும் உண்டு. அதே மாதிரி பொருளாதாரத்தில் விருத்தியாகிறதுக்கான அமைப்பும் உண்டு. யாராவது ஒருத்தருடைய பணம் வந்து உங்கள் பையில வந்து பையன் நிறைக்கிறதுக்கான அமைப்பும் உண்டு. ஏதாவது ஒரு விதத்தில் முன்னேற்றத்தை கொடுக்குன்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது இதில்.
சரி, அப்போ அந்த 8ல் Guru மறையிறதுங்கிறது யோகத்தை செய்வார் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த Guru பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சொல்லலாங்கிறது விதி. 7க்குண்டான Guru 8ல் மறையிறதுனால கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த Guru வந்து 8ஆம் இடத்துல போய் உட்கார்றது மட்டும் இல்லாமல் அவர் பார்க்குற பார்வை வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறார். ராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம வீட்டை பார்க்குறார். 12ஆம் வீட்டை சிம்ம வீட்டை Guru பார்த்தாருன்னா சுப செலவுகளை ஏற்படுத்துவார். அப்போ ஒரு இடம் வாங்குறது அல்லது வீடு கட்டுறது அல்லது நீண்ட நாள் இழுத்து வந்த இடம் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வுக்கு வர்றது, அதுக்காக நீங்கள் பணம் காசு செலவு பண்ணுறது, அதுக்காக கடை வாங்குறது, இத்தனையும் நடக்கும். இது வந்து இந்த Guru பெயர்ச்சியில் வந்து பஞ்சம பார்வைன்னு சொல்லக்கூடிய 5ஆம் பார்வையாக சிம்மத்தில் வந்து Guru பார்க்கறதுங்கிறதுனால யோகத்தை செய்வார். அப்போ விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால பிள்ளைகளால் விரயமாகும். பொருளாதாரத்தில் வந்து பிள்ளைகளுக்கான கல்வி செலவுகள், அவங்களுக்கான உயர்கல்விக்கான செலவுகள், வெளிநாட்டு பிரயாணம் போவாங்க அதுக்கான செலவுகள், அப்புறம் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு வகையில் தொழில் உருவாக்கி கொடுக்கறதுக்கான செலவுகள், அவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கறதுக்கான செலவினங்கள் எல்லாமே வந்து கன்னி ராசிக்காரங்க பெற்றோர்களாக இருந்தால் செய்வாங்கன்ற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. குழந்தைகளுக்கான செலவுகள் வந்து அதிகரிக்கும். அதே சமயத்தில் சுப செலவுகளும் அதிகரிக்கும்ன்ற மாதிரியான ஒரு அமைப்பு. அதுக்கேற்ற அளவில் பணம் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் உங்கள் பையன் நெப்பிரும். ஸோ பயப்பட வேண்டியதில்லை. அடுத்த பார்வையாக அவர் 7ஆம் பார்வையாக பார்க்குறது தனஸ்தானத்தை பார்க்குறார். அதனால தான் பணம் எப்படியும் வந்துரும்னு சொல்லியிருந்தேன். தனாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், அந்த 2வது வீட்டு அதிபதி. அந்த சுக்கிரனுடைய வீட்டை இந்த Guru பகவான் பார்க்கறதுங்கிறது 7ஆம் பார்வையாக பார்க்கறதுங்கிறதுனால இந்த குருவனுடைய அந்த 2ஆம் இடத்தினுடைய தீட்சண்யம்ங்கிறது வந்து பிரமாதமாக இருக்கும். தனஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப அபிவிருத்தி அடையும், குடும்பத்திலிருந்து வந்த சண்டை சச்சரவுகள் குறையும், பொருளாதாரத்தில் விருத்திங்கிறது ஒன்று உண்டு. அதே சமயத்தில் வந்து முழுசும் சம்பாதிக்கிற பணமாக வராமல் ஒரு பகுதி கடனாக வரும், ஒரு பகுதி சம்பாத்தியமாக வரும். மொத்தத்தில் ஒரு உருப்படியான செலவினங்கள் எல்லாம் செய்வீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த 7ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய துலாம் வீட்டை, அதாவது தனஸ்தானத்தை பார்க்கறதுனால சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கறது அவர் 9ஆம் பார்வையாக பார்க்கறதுங்கிறது வந்து எங்கே பார்க்குறார்? கன்னி ராசிக்கு 4ஆம் இடமான தனுசை பார்க்குறார். அப்போ 4ல் உட்காந்துருக்கக்கூடிய அந்த 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய Guru பகவான் வந்து அட்டமத்தில் நின்னாலும் 9ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை வாகனஸ்தானத்தை பார்க்கறதுனால இப்போ சொன்னோம் இல்லையா, தாயாரினுடைய உடல் நலம் பாதிக்கும்னு, கடுமையான பாதகம் வராது, ஓரளவுக்கு தான் வரும், பெருசாக ஒன்றும் வராது. அது சம்மந்தமான கவலைகள் வரும். அப்புறம் எப்படி பார்த்தாலும் வண்டி பழசாயிடுச்சுன்னா மெயின்டெனன்ஸ் செலவு வந்து தானே ஆகும். அம்மானாலே வயசானவங்க தானே. ஸோ அந்த வகையில் வந்து தாய்க்கு உடல் நலத்தில் ஒரு சில தொல்லைகள் வந்தாலும் அது வந்து சரி பண்ணக்கூடிய அளவில் தான் வருமே தவிர மற்றபடி கடுமையான அளவில் வர்றதுக்கான அமைப்பு இல்லை. அப்போ Guru Peyarchi பலன்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் 8ல் Guru மறையிறதுங்கிறது கடுமையான அமைப்பு, கடுமையான அமைப்புன்னே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அப்படி ஒன்றும் பெரிய கடுமை இல்லை. அதாவது 100% கெட்டவனும் 100% நல்லவனையும் சினிமாவில் தான் பார்க்க முடியும், நிஜ வாழ்க்கையில் பார்க்க முடியாது. பகவானை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் எந்த ஒரு கிரகமும் ஒருத்தனை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக வந்து கிரக சேர்க்கையோ சஞ்சாரமோ நடத்துறதில்லை. அவங்களுடைய கர்மாவை தீக்கிறதுக்காக, முற்பிறப்பில் செஞ்ச அவர்களுடைய கர்மாவை தீக்கிறதுக்காக தான் வந்து இப்பிறப்பில் இந்த மாதிரியான பலன்கள் சுபாசுப பலன்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தானே கர்ம விதி. நிஷ்டையிலே இருந்து மனத்துறவடைந்த பெரியோர்கள் நிமலந்தாளை பற்றையிலே தொடுத்து முக்தி வரும் வரைக்கும் பெரிய சுகம் கிடைக்கும். காம வெட்டையிலே மதிமயங்கும் சிறியோர்க்கு மனம் பேசி விரும்பி தாலி கட்டையிலே தொடுத்து நடு கட்டையிலே கிடத்து மட்டும் கவலைதானேன்னு தானே சொல்லி வைக்கிறேன். அதனால் கட்டையில் போகிற வரைக்கும் கவலைப்பட்டுத்தே ஆகணும், அதுக்காக நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் அட்டம குருவாக இருந்தாலும் நல்ல காலம்தான். விரயத்தை பார்க்கறதுனாலையும் தனத்தை பார்க்கறதுங்கிறதுனாலையும் நாலாம் இடமான தாய் ஸ்தானத்தையும் வாகன ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால வாகன வகையில் செலவினங்கள் வரும், அதுவும் நல்ல செலவினங்களாக வரும். இதான் அந்த ஜாதகத்திற்கான அந்த Guru பெயர்ச்சிக்கான அமைப்பாக இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்போ சனியனுடைய சஞ்சாரம்னு எடுத்துட்டா இப்போ ஜென்மத்தில் இருக்கிற சனீஸ்வரன் அவர் வந்து அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். நவம்பர் மாதம் சனீஸ்வரன் பயிற்சி ஆயிடுவார். நவம்பரில் அவர் பயிற்சி ஆனார்னாக்கும் பாதச்சனி வந்துடும். சனீஸ்வரன் எப்பயுமே போகும்போது நல்ல பலன் செஞ்சுட்டு போவார். அதுவும் ஏழரை சனி ரெண்டாவது சுற்றுல இருக்கிறவங்களுக்கு யோகத்தையே செஞ்சுட்டு போவார். அப்போ சனீஸ்வரனுடைய பயிற்சி ரெண்டாவது வீட்டில் வந்துருச்சுன்னா ஐப்பசிக்கு மேலே இன்னமும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் இப்போ 10ஆம் இடத்துல கேது பகவான் நிற்கிறார். தொழில் ரீதியான இடைஞ்சல்கள் எல்லாம் உண்டு இப்போ. அதே மாதிரி 4ல் ராகு வேற நின்றுட்டு இருக்கார். அதனால் அதிகபட்ச அலைச்சல்களை எல்லாம் கொடுத்துருப்பார். இப்போ இது இவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஜூன் மாதம் வந்து ராகு கேது பயிற்சி இருக்குது. அப்போ கேது வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறார், ராகு வந்து 3ஆம் இடத்துக்கு வர்றார். 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால இளைய சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்களோட வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். அதே சமயத்தில் கேது வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறதுங்கிறதுனால புண்ணிய தீர்த்தமாதல், புகழ் சிறு கோயிலாதல், நன்னிய குளங்களாதல், நான் கோவில் குளம்லாம் சுற்றி வரணுன்ற மாதிரியான அமைப்பு அந்த இதில் இந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லலான் இருக்கு. அப்போ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டா அட்டம குருவாக இருந்தாலும் சிறப்பான பலன்களை தான் செய்யுது. அதே மாதிரி ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் அதனுடைய தாக்கத்தை எவ்வளோ நாள் குறைச்சிட்டு இருந்தார். நவம்பருக்கு மேலே வரும்போது இன்னமும் சிறப்பாக குறைப்பார். ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, Guru பெயர்ச்சியை பார்த்து பயப்பட வேண்டியதும் இல்லை. அதே மாதிரி இந்த Guru பகவானுடைய பயிற்சி மிகச்சிறந்த ஒரு நல்ல பயிற்சின்னே சொல்லலாம். ஏன்னா அதனுடைய பார்வைப்பட்ட இடங்கள் எல்லாமே விருத்தி ஆகுங்கிறதுனால நல்ல இடங்கள்லாம் பார்க்குறார். அதனால் Guru பகவானுடைய பயிற்சி மிக சிறப்பான பலன் செய்யும். இருந்தாலும் நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை கொண்டக்கடலை மாலை போட்டு வழிபடுறது, அல்லது நெய் தீபம் போட்டு வழிபடுறது, அல்லது திருச்செந்தூர் போய் வர்றதுங்கிறது, அல்லது ஆலங்குடி போய் Guru பகவானை தரிசனம் பண்ணிட்டு வர்றதுங்கிறது எல்லாமே வந்து இந்த Guru பெயர்ச்சிக்கான மிகச்சிறந்த பரிகாரமாக கன்னிராசிக்காரங்களை சொல்லலாம். அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய Guru பகவானுடைய பயிற்சி இந்த பீரியடில் நடந்திருக்கு. இது வந்து எல்லா வளமும் எல்லா நலமும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்களும் Guru பகவானை வழிபடுங்க, உங்களோட சேர்ந்து நானும் வழிபடுறேன். அப்போ கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆள் போல் தலைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.